அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாயத்து மண்பாதை, 2 ஏக்கர் பரப்பளவு. அந்த சோளம் பயிரிட்டுருக்கிறது தாங்க நம்ம பார்க்குற இடம். செம்மண் பூமி, மானாவாரி தரிசு நிலம். இடத்துக்கும் தார் ரோட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 700 அடியில் தார் ரோடு இருக்குதுங்க, குஜிலியம்பாறை ரோடு. இந்த இடத்துக்கும் நம்ம பாதைக்கும் உள்ள ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நீரோட வாரி, புறம்போக்கு அடி ஒரு 40 அடி, அதை தாண்டி தாங்க இடம் இருக்குது. இது அந்த சின்ன வாரிங்க, இதுதான் இடம். வீடு குடியிருப்புலாம் அருகிலே இருக்குது. ஏக்கர் 12 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். கரூர் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகில். மலைக்கிட்ட இருக்கிறது தாங்க ரோடு, தார் ரோடு போகிறது. ஓகே, நன்றி, வணக்கம்.